அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சியானது ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி, அதாவது ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வருது. இந்த ஆனி மாதத்துல இப்ப நடக்க போற சுக்கிர பெயர்ச்சியானது ஆட்சி பலத்துல வரப்போகுது. அதாவது தன் சொந்த வீடான ரிஷப வீட்டுல சுக்கிர பகவான் சஞ்சரிக்கும் போதுல எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது? அதிகார ரீதியா மக்கள் அரசாங்க ரீதியாவே நிறைய மாற்றங்கள் நடக்கும். மக்கள் அதிகமான ஆடம்பர தேவைகளை நம்பி ஓட ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி இந்த ஆன்லைன் சூதாட்டம்னு சொல்லப்படுற ரம்மி சம்பந்தப்பட்டது, அந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட், அது என்ன ட்ரேடிங் வாங்கல, அந்த ட்ரேடிங் சார்ந்த அமைப்பு, அதே மாதிரி ஷேர் மார்க்கெட் சார்ந்த அமைப்பு, எதில் பணம் சம்பாதிக்கக்கூடியது, ரொம்ப சௌரியமா இருந்துகிட்டு சம்பாதிக்கக்கூடிய தன்மை இருக்கும் பாத்தீங்களா? அந்த மாதிரி அமைப்புகளால எந்த மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது. அதே மாதிரி ஐடி சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு எதுவும் முன்னேற்றம் உண்டா? புதிய ஐடி நிறுவனங்கள் எதுவும் தமிழ்நாட்டிலேயோ இல்ல இந்தியாவில ஏதோ ஒரு மூலையிலயோ தொடங்க போறாங்களா? அதே மாதிரி நிறைய வாய்ப்புகள், சௌகரியமான வாய்ப்புகள், வசதியான வாழ்க்கை, ஆபரணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிற பல விஷயங்களை சுக்கிரன் தான் பேசும். அந்த சுக்கிர பகவான் ஆட்சி நிலைக்கு வரும்போதுல எந்த மாதிரியான நல்ல நிகழ்வுகள் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். தங்கம் விலை, குறிப்பா தங்கம் விலை ஆல்ரெடி ஏறிக்கிட்டே தான் இருக்கு. நகை சார்ந்த அமைப்புகள்ல பன்மடங்கு உயரத்தை தொடப்போகுது. ஏன்னா சுக்கிரன் ஆட்சி பலத்துக்கு வரும்போது அந்த நகை ஆபரணம் சார்ந்த விஷயங்கள், அழகு சார்ந்த அமைப்புகள்லாம் விண்ணை தொடும். அந்த மாதிரி அமைப்புகள் வரும்போதுல பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்ப பார்ப்போம். கும்பராசி என்பர்களே, ராசிக்கு நாலாம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி அப்படின்னா என்ன? இந்த நேரத்துல நீங்க வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புல ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது உங்கள்கிட்ட சொந்தமா வண்டி வாகனமே இல்லாட்டியும் பிறருடைய வாகனத்தை நீங்கள் பயன்படுத்தி ஒரு வசதியான வாழ்க்கையை வாழ்வீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி தாயாரோட உடல்நிலை, தந்தையாரோட உடல்நிலை நல்ல முறையில தேறி வரும். இன்னும் சொல்ல போனா தாயார் பழக்க வழக்கங்கள் மூலியமா, தாய் வட்டாரத்தின் மூலியமா உங்களுக்கு இந்த நேரத்தை திருமணம் சார்ந்த அமைப்பு கைகூடி வரும். அதே மாதிரி தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலியமா நிறைய வேலைகளை பாக்குற மாதிரி இருக்கும். டெய்லி ருட்டீன்ஸ்பாங்கல்ல, அதாவது மளிகை ஜாமான் இது இல்லாம ஒரு தேவை எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி மாதிரி, அதாவது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டினா ஒர்க் ரிலேட்டடா நினைக்காதீங்க. எக்ஸ்ட்ரா வேலை நீங்க இந்த நேரத்துல உங்க சொந்தங்களுக்கு நீங்க பார்த்து கொடுப்பீங்க. சுப நிகழ்ச்சிகளால் நிறைய வேலைகள் உங்களுக்கு வரும். சுப நிகழ்வுகளால் உங்க விஷயங்கள் நிறைய நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி நாலுல சுக்கிரன் ஆட்சிங்கிறது புதிய வீடுகள், புதிய மனைகள், நிறைய பேர் புதுசா வீடு கட்டி பால் காய்ச்சி உள்ள போற தன்மையே இருக்கும். ஜானன் அதாவது இதுக்கு முன்னாடி வீடு பால் காய்ச்சினவங்க, அதாவது ஏழரை சனி போகும் முதல்ல வீடு கட்டிக்கிட்டு இருந்தவங்க அந்த ஏழரை சனியை பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட வீடு கட்ட ஆரம்பிச்சவங்களுக்கு இது ஒரு அற்புதமான நேரம். ஏன்னா இந்த நேரத்துல நீங்க வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க, வெளியில வருவீங்க, ஹாப்பியா இருக்கிற மாதிரி உள்ள சந்தோஷ சூழ்நிலைகள் நிகழும். அதே மாதிரி அதாவது பால் காய்ச்சிட்டோம், எல்லா பிரச்சனையில இருந்து வெளியில வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு தன்மை நிகழும். அதே மாதிரி இந்த நேரத்துல நண்பர்களின் உதவி எக்கு தப்பா கிடைக்கும். எக்கு தப்பா கிடைக்கும்னா என்ன, ஆஹ் ஒரு பண உதவியா நீங்க கேட்டாலும், பொருளாதார ரீதியா உதவியை கேட்டாலும் இந்த நேரத்துல நீங்க டக்குன்னு எடுத்து கொடுப்பாங்க எல்லாரும் உங்களுக்கு. ஏன்னா ஃபுல் சப்போர்ட் கிடைக்கும். நாலாம் இடத்து சுக்கிரன் வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புல, வீடு சார்ந்த அமைப்புல, இப்ப ஒண்ணு இல்ல, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். பைக் பினான்ஸ் போடுறீங்க, உங்க நண்பர்கிட்ட பண உதவி கேட்கீங்க, நீ ஏன்டா பைனான்ஸ்ல போடுற, நான் பணம் தரேன்டா அப்படிம்பாங்க. அதே மாதிரி ஒரு வீடு கட்டிட்டு இருக்கீங்க, பொருளாதார நிலை கொஞ்சம் பாதிப்பா இருக்கு, பைனான்ஸ் லோன் வாங்கி தரியா அப்படின்னு கேட்டா, அதாவது உங்களுக்காண்டி இந்த நேரத்துல அவங்க ஜாமீன் போட வருவாங்க. காரணம் என்ன? ராசிக்கு மூணாம் அதிபதி ஏ கேதுவோட இணைவு. அவங்க இந்த நேரத்துல ஏமாறணும், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணவங்க இந்த நேரத்துல ஏமாறணும். ராசிக்கு ராசியில ராகு, நாலாம் இடத்துல சுக்கிரன். அப்ப இது சார்ந்த அமைப்புல உங்களுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட்ல இருக்கிறவங்கள உங்களால யூஸ் பண்ணிக்க முடியும். நண்பர்களை சரியாக பயன்படுத்திக் கொள்வீர்கள், உறவினர்களை சரியாக பயன்படுத்திக் கொள்வீர்கள். அதே மாதிரி தொழில் சார்ந்த அமைப்புல அற்புதமான முன்னேற்றம் யாருக்கு? வக்கீல் சார்ந்த அமைப்பு, மருத்துவ சார்ந்த அமைப்பு, டைலரிங் ரிலேட்டடா இருக்கிறவங்க, அதே மாதிரி நர்சிங் ரிலேட்டடா இருக்கவங்க, கெமிக்கல் ரிலேட்டடா இருக்கவங்க, உரக்கடை வச்சிருக்கவங்க, உங்களுக்கு எல்லாம் அற்புதமான காலகட்டம். காரணம் என்ன? செவ்வாய்க்கு எதுவும் நினைவானது ஒரேடியா தூக்கி விடும். அதாவது நீங்க தான் ஒரு பெஸ்ட் டீலர், இப்ப உரக்கடை வச்சிருக்கீங்க, best dealer of the year அப்படிங்கிற பேர் எடுப்பீங்க. நல்ல டீலர், நல்ல விஷயத்தை பண்ணிருக்காங்க, இவங்க தான் பெஸ்ட். டாக்டரா இருக்கீங்க, நல்ல டாக்டர், அதுவும் எலும்பு சம்பந்தப்பட்ட டாக்டர்களுக்கு நல்ல நிபுணத்துவம் வாய்ந்தவர் அப்படிங்கிற பேரே எடுப்பீங்க. சகல விதத்திலையும் ஏற்றமும் அனுகூலமும் கொண்டு வரும் இவங்களுக்கெல்லாம். அதே மாதிரி தொழில் அதிபர்களாக இருக்க இருக்கும் பட்சத்தில் முதல் போட்டு பண்றவங்க ரொம்ப கவனமா தான் பண்ணணும். வேலைக்கு இருக்கிறவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. சோ இந்த நேரத்துல புதிய யுக்திகளை கையாளுறேங்கிற பேர்ல ஏமாற்றத்தை சந்திக்காதீர்கள். உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் செய்யணும். அவசரப்பட்டு அப்படி சரி, சுக்கிரன் ஆட்சி தான், இந்த மாதிரி பப்ளிசிட்டி பண்ணா உங்களுக்கு வியாபாரம் நடக்கும், இந்த மாதிரி அப்படி பண்ணா வியாபாரம் நடக்கும், இப்படி பண்ணா வியாபாரம் நடக்கும், ஆகா ஓக நிறைய பில்டப்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க. பட் ரியாலிட்டிக்கு வாங்க, வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு தெரிஞ்ச தெரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க. அதுதான் இப்ப மேட்ரு. அதுவும் இல்லாம ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி, கையில இருக்கிற பணமெல்லாம் விரயமாகணுங்கிறது தானே அமைப்பு. தொழிலதிபர்களுக்கு இது கொஞ்சம் பத்தாத நேரம் தான். சோ இந்த நேரத்துல தொழிலதிபர் கொஞ்சம் கவனமா கையாளுறது நல்லது. அதே மாதிரி குடும்பத்துல தேவையில்லாத வாக்குவாதம் சண்டைகள்லாம் இது பண்ணுவீங்க. தொழிலதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் வேலைக்கு போறவங்களுக்கு ஒரு பாதிப்பும் இருக்காது. அதே மாதிரி வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு தான் இது ஒரு அற்புதமான காலகட்டம். வெளிநாட்டுல இருந்து பணம் அனுப்புவாங்க, இங்க வீட்டு வேலை ஆகிக்கிட்டே இருக்கும். வெளிநாட்டுல இருந்து பணம் அனுப்புவாங்க, இங்க வண்டி கார் வாகனம் சார்ந்த அமைப்பு, பூமி சார்ந்த அமைப்பு எல்லாம் பக்கா ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல கொண்டு வருவீங்க. சர சர சரன்னு முன்னேற்றத்தை நோக்கி போவார்கள் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம். ஏன்னா ராகு ராசியில இருக்கிறது பல வகையில தூக்கி விடும். அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் ராசியை பாக்குறதுனால எல்லா விதத்திலையும் தூக்கி விடும். சரிங்களா? சோ எல்லாமே சாதகமான தன்மையில இருக்கும்போது அதை சரியா பயன்படுத்திக்க வேண்டியது உங்கள் கடமை. சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள், அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் தான் தொழிலதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருந்து செயல்பட வேண்டும். நண்பர்களை நம்ப வேண்டாம், உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை நம்ப வேண்டாம். அதே மாதிரி இந்த நேரத்துல குழந்தைகள் சார்ந்த அமைப்புல நிறைய ஆடம்பர செலவுகளை பண்ணணும்னு நினைப்பீங்க. குழந்தைகள் சார்ந்த விஷயம், இப்ப குழந்தைகளுக்கு திருமண அமைப்பு, உங்கள் குழந்தைகளுக்கு திருமண அமைப்பு இருக்கா? நிச்சயம் நடக்கும். ஜனனகால ஜாதகம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணா மட்டும் போதும், இந்த நேரத்துல திருமணம் சார்ந்த அமைப்பு கைகூடி வந்துடும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு ஆடம்பர செலவு பண்ணி படிக்க வைக்கிறேன், ஆடம்பரமா வண்டி வாங்கி தரேன், ஆடம்பரம் சார்ந்த அமைப்புகளை எல்லாம் பண்ணி தரேன், லக்ஸூரியஸா அவங்கள வாழ வைக்கிறேன்னா நினைப்பீங்க. சோ அந்த மாதிரி அமைப்புகள்ல அதீத பணங்களை விரயம் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது டெம்பரரியா சொல்றேன். பட் ஆனா யாரையுமே குறை சொல்ல முடியாது, அதை நீங்க பாத்துக்கோங்க. அதே மாதிரி பத்தாம் இடத்த கேது, பத்தாம் அதிபதியோட கேது சேர்றதுனால தொழில அதிகமான முதலீடுகளை செய்ய நேரிடும். அதிகமான பணத்தை போடுவீங்க, தேவைக்கில்லா கடன் வாங்கி எல்லாம் போட்டு இப்படி பண்ணுவோம் அப்படி பண்ணுவோம்னு அந்த அளவுக்குலாம் போக வேண்டாம். ரொம்ப ரிலாக்ஸ் ஆவாங்க பத்தாம் அதிபதியோட கேது தொழிலதிபர்களுக்கு. சோ ரொம்ப நிதானத்துக்கு கொண்டு வந்து போறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வேலைக்கு இருக்கும் ஊழியர்களுக்கு அற்புதமான காலகட்டம். வசதியான வேலை பார்ப்பீங்க. அதாவது இருக்கிற ரூமுக்கு ஏசி ரூம் ஏசி தேடி வரும், இல்லாட்டி ஃபேன் காத்து நல்லா வரும், அந்த மாதிரி அமைப்புல இருக்கும். எல்லா இடத்துலையும் சௌக்கியத்தை தரும். அதே மாதிரி காவல்துறை அன்பர்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் அமைதியா விட்டு கொடுத்து போறது, யாருக்கிட்டையும் ஏமாந்துடாம எந்த கைதிகள்கிட்டையும் சொல்றாங்கிறதுக்காண்டி அவங்கள சொல்றாங்க இவங்கள சொல்றாங்கன்னு நம்பி ஏமாந்துடாதீங்க. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் துறையில இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும், அவசரப்பட்டு எந்த வேலையும் பார்க்க கூடாது. அதே மாதிரி தந்தையின் தொழிலை செய்பவர்கள் இந்த நேரத்துல வியாபாரம் கொஞ்சம் மட்டுப்படும், டல்லா போகும். சோ கொஞ்சம் அனுசரிச்சு சரி சரின்னு அமைதியா உங்களை அமைதியை நிலைநிறுத்தி கொண்டு போறது ரொம்ப நல்ல நல்லது. இந்த நேரத்துல உங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை, உங்களை எல்லாரும் மதிக்கிற தன்மைக்கு வரும், கௌரவமா பார்ப்பாங்க. அந்த ஒரு விஷயம் சாதகமா இயங்கும். சரிங்களா? அடுத்தது சதய நட்சத்திரக்காரர்கள். சதய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதியே ராசியில போறாரு அப்படின்னா என்ன? எண்ணற்ற ஆசைகள், தேவையற்ற எண்ணங்கள் எல்லாத்தையும் செயல்படுத்திக்க வேண்டிய நடைமுறைக்கு கொண்டு வருவீங்க. இந்த நேரத்துல இருக்கிறவங்க நீங்க சதய நட்சத்திரக்காரர்களா இருக்கிறவங்க குடிகாரரா இருக்கக்கூடாது. அதே மாதிரி தேவையில்லாத வம்பு வழக்கு அடியாள் மாதிரி போகக்கூடாது. சிம்பிளா சொன்னா இந்த மாதிரி பண்ணீங்கன்னா ராகுவை இந்த மாதிரி நெகட்டிவா யூஸ் பண்ணீங்கன்னா அது நெகட்டிவா போயிடும். பாசிட்டிவா யூஸ் பண்றவங்களுக்கு அற்புதமான காலகட்டம், பிரம்மாண்டமா பேர் வெளியில வரும். சுக்கிரன் நாலாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றனால நல்ல ரேசர், நல்ல வீடு கட்டுறவரு, நல்ல இன்ஜினியர், நல்ல ஒர்க்கர் அப்படிங்கிற பெரிய அளவுக்கு உங்களை பாராட்டுக்குரிய அளவுக்கு உங்களுக்கு பேர் கிடைக்கும். அதாவது ஐடி ரிலேட்டடா ஒர்க் பண்றவங்களுக்கு எல்லா வகையிலையும் சுகவாசி சுகத்தன்மையை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதாவது பதவி உயர்வா இருக்கட்டும், ஊதிய உயர்வா இருக்கட்டும், இல்ல உங்களுக்கு கீழே வேலை பார்க்கறவங்க, அதாவது டீம் லீடரா இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு கீழே வேலை பார்க்கறவங்களோட கோ ஒர்க்கர் நல்லபடியா உங்களுக்கு சப்போர்ட் பண்றது, அதே மாதிரி எதிர்பாலின ஈர்ப்பு, எல்லா விஷயங்களுமே ஹாப்பினஸா இருக்கும். அதாவது எதை பத்தியுமே இந்த நேரத்துல நீங்க யோசிக்க மாட்டீங்க. நம்ம வாழ்க்கையில நம்ம சந்தோஷமா இருக்கோம், இந்த நொடியை நம்ம சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னு தான் நினைப்பீங்க. அதே மாதிரி அதிகமா பார்ட்டி பண்ணவும் செய்வீங்க. சக ஊழியர்களோட பார்ட்டி பண்றவங்களும் நீங்க தான். அரசு அதிகாரிகளா இருக்கும் பட்சத்தில் தேவையற்ற பணங்கள் உங்க கைக்கெல்லாம் வரும். சோ அதெல்லாம் கரெக்டா வாங்கக்கூடாது. ஒருவேளை வந்துச்சுன்னா அதை கரெக்டா பயன்படுத்திக்கங்க. இல்லாட்டி அதனாலே பின்னாடி எப்பவுமே ஒரே நேரம் மாதிரி இருக்காதுல்ல. சோ அந்த மாதிரி அமைப்புகள் வரும்போது கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறத சொல்றேன். சரிங்களா? அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அவங்கள பொறுத்தவரை ரொம்ப பணிச்சுமை, ஒர்க்கிங், அதாவது புதிய புதிய அறிமுகங்கள், புதிய மாற்றங்கள், புதிய இடங்கள், புதிய வேலை வாய்ப்புகள் எல்லாமே புதுசா இருக்கும். ஏன் சுக்கிரன் ரா ஆட்சி பலத்துல இருக்கும்போது நாலாம் இடத்துல வரும்போது எல்லாமே புதுமை தோற்றத்தை கொடுக்கணும். அதே மாதிரி ராசிக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் புதிய காதல் அனுபவங்கள். அப்ப ஏற்கனவே இருந்தது புட்டுக்குமா சார்னா வாய்ப்பு இருக்கு. புதிய கா அதாவது லவ் ஒழுங்கா ஓடிட்டு இருக்கும் போதே ஒரு பொண்ணு புதுசா உள்ள வந்து உங்க லவ் கெடுக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் நடக்கும். அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் ஆல்ரெடி ஒண்ணு பிக்ஸ் ஆகி ஓடிக்கிட்டு இருக்கும். திடீர்னு ஒரு சம்பந்தம் வரும், அந்த சம்பந்தம் இதோட அது பெஸ்டா இருக்கே அப்படின்னு புதிய அனுபவங்களால் நிறைய மாற்றங்கள், புதிய அறிமுகங்களால் நிறைய மாற்றங்கள் எல்லாமே உங்க வாழ்க்கையில என்னடா இப்படி இருந்துச்சு இப்படி மாறிடுச்சு அப்படிங்கிற ஒரு தன்மை. அதே மாதிரி சுப நிகழ்வுகள்ல ரொம்ப கலந்துக்கிறத கொஞ்சம் தவிர்த்துக்கணும். சுப நிகழ்வுகளால் சிறிது சிறிது பாதிப்புகள் நிகழும். இல்லாட்டி சுப நிகழ்வுகளாலே உங்களுக்கு எல்லா வகையான மாற்றங்களுமே நடக்கும். காதல் சார்ந்த அமைப்புகள் நடக்கும். எல்லா பிரச்சனைகளும் அங்கிருந்து தான் ஆரம்பிக்கும். ஒரு நல்ல விஷயம் நடக்கிற இடத்துல நீங்க போவீங்க, புதிய புதிய ஆஃபர்ஸ் உங்களை தேடி வரும். அதனால எல்லா ப்ராப்ளமும் வரும். இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, அங்க வந்து ஒரு பார்ட்டி பண்றீங்க. பார்ட்டி பண்ணிட்டு இருக்கும்போது இந்த கம்பெனில ஒர்க் பண்றதுக்கு அந்த கம்பெனில ஒர்க் பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு ஐடியா யாராவது ஒரு நண்பர் கொடுப்பாங்க. எங்க ஹாப்பினஸ் உங்களுக்கு இருக்குன்னா அங்க தேடி போங்க பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். ஏன்னா அது மூலியமா உங்களுக்கு புதிய புதிய பழக்கங்கள், புதிய புதிய அறிமுகங்கள், முன்னேற்ற நோக்கிய முன்னேற்றத்தை நோக்கிய பாதையில போய்கிட்டு இருப்பீங்க. எல்லாமே ஹாப்பினஸ்ல இருக்கும். அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்பு இப்போதைக்கு தற்காலிகமா கொஞ்சம் நிறுத்தி வைக்கிறது நல்லது. இல்ல வம்படியா மல்லு கட்டி வருதா, தாய் வழி சொந்தமா இருந்தாலும் செய்யுங்க. தந்தை வழி சொந்தம் கொஞ்சம் விட்டு பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தாய் வழி சொந்தம், தாயை சார்ந்த அமைப்புகள்ல கேட்கறது எல்லாமே நல்லதை தரும். அதே மாதிரி ஐடி செக்டர்ல வேலை பார்க்குறவங்களுக்கு எல்லாமே சாதகமான தன்மையில இருக்கு. மீடியா துறையில இருக்கிறவங்க, கலைத்துறையில இருக்கிறவங்க, ஆர்டிஸ்டிக்கா இருக்கிறவங்க எல்லாருக்குமே சூப்பரா இருக்கும். அதாவது நாலாம் இடத்துல ஆட்சி பெற்ற சுக்கிரன் ஒன்பதாம் அதிபதி ஆட்சி நல்ல குருமார்கள் கிடைப்பாங்க. ஆர்டிஸ்டுக்கு நல்ல, இப்ப டான்சரா இருங்க, ரைட்டரா இருங்க, போயட்ரியா இருங்க, எழுத்தரா இருங்க, யாரா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு நல்ல ஆசிரியர் கிடைப்பாங்க. அவங்களோட வழிகாட்டுதல் மூலியமா பெரிய லெவல்ல வருவீங்க. சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.